இயற்கையில் விளைஞ்சதுங்கிறதுனால நான் 700 ரூபாயிலேருந்து 800 ரூபாய் வரையிலும் அந்த மிளகை ஒரு கிலோ விற்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 20 வகையான நோய்களை பட்டியலிட்டார். ஆச்சரியமாக பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் அந்த நோய்களில் எதையுமே நான் சந்திக்கலை. மிளகை வந்து தென்னையில், தேக்கு, பலா இப்படி பல மரங்கள்லையும் அதனை ஏற்றலாம், லாபகரமாக மிளகை சாகுபடி செய்ய முடியும் சமவெளியில். அதே மிளகு ஒரு 10 வருடம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா ஒரு மரத்திலிருந்து மட்டுமே பச்சை மிளகு 10 கிலோ எடுக்கலாம். மிளகை வந்து ரசாயன முறையில் செய்கிறத விட அது எப்படி ஈல்டு இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இயற்கை முறையில் நான் செய்கிறேன், மிக சிறப்பாக இருக்கிறது. வணக்கம், என்னுடைய பேர் வீரமணி. நான் ஒரு ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். நான் என்னுடைய சொந்த ஊர் அரையபுரம், குத்தாலம் தாலுக்காவில் இந்த ஊர் இருக்குது, மயிலாடுதுறை மாவட்டம். இது ஒரு 12 வருடங்களுக்கு மேலாக மிளகு சாகுபடி செய்து வருகிறேன். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஏக்கர் வந்து நிலம் கொடுத்தாங்க எங்கள் அப்பா. அதில் தென்னை, வாழை, பலா, தேக்கு, மகாகனி இதை மாதிரி பல வகையான மரங்களை நான் அதில் பயிரிட்டிருந்தேன். காலப்போக்கில் தென்னையினுடைய வருவாய் வெகுவாக குறைந்து விட்டது. ஏன் அது குறைஞ்சதுன்னா அதுக்கு அடிப்படை காரணம் பார்த்தீங்கன்னாக்கா, தென்னையை பொறுத்தவரை அந்த ஈரோப்பைரியட் சிலந்திங்கிற ஒரு நோய் வந்த பின்னாடி தேங்காயினுடைய எண்ணிக்கையும் குறைஞ்சி போச்சு, அதனுடைய சைஸும் குறைஞ்சி போச்சு. ஆக பெரும்பாலும் வியாபாரிகள் தேங்காய் எடுக்காத நிலை. இன்றைக்கி தேங்காயினோட மார்க்கெட் விலை வந்து கிட்டத்தட்ட 6-7 ரூபாய் தான் அந்த கிராமங்களில் எடுக்கிறாங்க. தேங்காய் பிரிக்கவும் ஆள் இல்லை. ஒரு மரத்துக்கு தேங்காய் ஏறி பிரிக்கிறதுக்கே 100 ரூபாய் கேட்குறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் வெறும் தென்னையை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. வாழையிலையும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடையாதுங்க. ஒரு வாழைத்தாறு கிராமத்தில் ஒரு 100 ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க. இது நகரத்தில் வேணால் கூடுதலான விலைக்கு இருக்கும். கிராமத்தை பொறுத்தவரை வெறும் 100 ரூபாய்க்கு ஒரு தார் எடுத்துகிட்டு போவாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா தென்னையும் பலன் இல்லை, வாழையும் பெரும் பலன் இல்லைங்கும் போது என்ன செய்யலாம்னு அடுத்த கட்டத்தில் ஒரு லாபகரமான தொழில் செய்யணும்னா என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது மிளகு பற்றிய ஒரு கருத்தரங்கம் வந்து புதுக்கோட்டை பக்கத்தில் வடகாடு கிராமத்தில் நடந்தது. அந்த கருத்தரங்கத்துக்கு தமிழக அரசனுடைய ஆத்மா திட்டத்தின் மூலமாக என்னை அங்கே அழைச்சிட்டு போனாங்க. அங்கே நடத்துனது வந்து ஈஷா இயக்கம் அந்த மாநாட்டை நடத்துச்சு. ஒரு அருமையான விஷயம், அங்கே போய் மிளகை வந்து தென்னையில், தேக்கு, பலா இப்படி பல மரங்கள்லையும் அதனை ஏற்றலாம், லாபகரமாக மிளகை சாகுபடி செய்ய முடியும் சமவெளியில் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. சரின்னா அவங்கள்ட்டேருந்து ஒரு 100 மிளகு கன்றுகளை வாங்கிட்டு வந்து நான் நடவு செய்தேன். நடவு செஞ்சேன்னா என்கிட்ட உள்ள மரங்களில் தேக்கு மரம், மகாகனி, பாக்கு, இப்படி தென்னை இப்படி எல்லாத்துலேயுமே ஏற்றிருந்தேன். அதை அது வந்து ஒரு பெரிய எனக்கு எதிர்பார்த்த ஈல்டை கொடுக்கல. சரி, நம்மகிட்ட என்ன குறைபாடுங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக ஆய்வு செய்யும் போது எனக்கு என்ன தெரிஞ்சதுனாக்கா, மிளகுல பல ரகங்கள் இருக்குது. பன்னியூர்னு ஒரு ரகம், கரிமுண்டான்னு ஒரு ரகம், வயநாடுன்னு ஒன்று, காவேரின்னு ஒன்று. எனக்கு தெரிஞ்சது இது. இது இல்லாமல் நிறைய ரகங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 50க்கு மேற்பட்ட ரகங்கள் இருக்குது. இந்த ரகங்கள் வந்து நம்ம பகுதிக்கு, சமவெளிக்கு, காவேரி பேசினுக்கு, நம்ம வண்டல் மண்ணுக்கு என்ன ஏற்றதுன்னு நான் பார்த்தேன்னா பன்னியூர் ரகம் தான் ஏற்றதாக எனக்கு தெரிஞ்சது. படிப்படியாக அதை டெவலப் பண்ணி அது எப்படி ஈல்டு கொண்டு வரணுங்கிறத பார்த்தேன். பன்னியூர் ரகத்தை பொறுத்தவரையில் ஒரு மைனஸ் என்னன்னாக்கா, அது நல்ல வெயில் இருந்தால் தான் அது காய்ப்பு திறனை அதிகரிக்க முடியும். நிழலில் பன்னியூர் ரகம் வரமாட்டேங்குது. கரிமுண்டாங்கிற ரகம் வந்து நிழலில் வரும், பட் ஆனால் எதிர்பார்த்த சைஸுக்கு ஈல்டு அதில் இல்லை. ஆக பன்னியூரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8-9 ரகம் இருந்தாலும் பன்னியூர் 1ங்கிற ரகம் தான் தமிழக அளவில் பிரபலமான ரகம். கிட்டத்தட்ட தமிழ்நாடுடைய 75% நிலப்பகுதியில் பன்னியூர் ரகம் தான் பயிர் பண்ணுறாங்க அப்படின்னு சயின்டிஸ்ட்டு சொல்கிறாங்க. ஆக அவங்களுடைய ஆலோசனைகள்லாம் கேட்டுக்கிட்டு பன்னியூர் 1 ரகத்தையே கொஞ்சம் நான் டெவலப் பண்ணினேன். பண்ணி அதை இயற்கை முறையில் தான் நான் பண்ணுறேன். நான் வாங்கிட்டு வந்த கன்று மட்டும்தான் ஆரம்பத்தில் வெளியிலேயே ஒழிய அதற்கு பிறகு நானாகவே டெவலப் பண்ணிட்டேன். நான் கன்ற நாற்றங்கள் நான் போட்டு நானே தயார் செஞ்சேன். இப்படி செஞ்சது மூலம் என்னுடைய தோட்டத்தில் உள்ள அனைத்து வகையான மரங்கள்லையும் எந்த வகை மரங்களும் பாக்கி இல்லை. பலாவில் ஏற்றிருக்கேன், மாமரத்தில் ஏற்றிருக்கேன், தேக்கில் ஏற்றிருக்கேன், மகாகனியில் ஏற்றிருக்கேன், குமிழ் தேக்கில் ஏற்றிருக்கேன். இப்படி ஒரு மரம் கூட இல்லாமல் எல்லாத்துலேயும் ஏற்றி வச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 400 கன்றுகள் என்னுடைய தோட்டத்தில், இந்த 2 ஏக்கர் தோட்டத்தில் நான் பயிர் பண்ணியிருக்கேன். இப்போ அடிப்படையாக பார்த்தீங்கன்னாக்கா என்ன தேவைன்னாக்கா ஒரு நல்ல மண் தேவை. என்னது வந்து இருசால் மண், காவிரி கரையிலே உள்ள தோட்டம். அதனால் என்னுடைய தோட்டத்தினுடைய மண் மிக சிறப்பாக இருக்கிறது. நல்ல நீர்ப்பாசன வசதி தேவை. 10 நாளைக்கு ஒரு தடவையாவது அதுக்கு தண்ணி பாசனம். அடுத்தது அதே மாதிரி நல்ல வடிகால் வசதியும் இருக்கணும். தண்ணி தேங்கி நின்றதுன்னா மிளகு செத்து போயிடும், ஏன் தேக்கு மரம் கூட செத்து போயிடும். ஆக நல்ல வடிகால் வசதி இருந்ததுனாக்கா மிக சிறப்பாக மிளகினை சாகுபடி செய்யலாம். மிளகை வந்து நம்ம என்னைக்கு போட்டோமோ அதிலிருந்து கண்டை போட்டதிலிருந்து ஒரு 2.5லேருந்து 3 வருஷத்துக்குள்ளே அதனுடைய காய்ப்புக்கு வந்துடும். ஆக ஒரு 3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கன்றிலிருந்து ஒரு 2 கிலோ வரையில எடுக்கலாம். 1.5 கிலோ 2 கிலோ தான் கிடைக்கும் 3 வருஷத்தில். அப்புறம் படிப்படியாக அதனுடைய மகசூல் அதிகரிக்கும். ஒரு 5வது வருஷம் பார்த்தோம்னாக்கா ஒரு கண்ணிலிருந்து ஒரு 5 கிலோ வரையில பச்சை மிளகு நம்ம எடுக்கலாம். அதே மிளகு ஒரு 10 வருடம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா ஒரு மரத்திலிருந்து மட்டுமே பச்சை மிளகு 10 கிலோ எடுக்கலாம். ஆக மிகவும் லாபகரமான தொழில் தான். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பச்சை மிளகு தான் அதனுடைய அளவு சொல்கிறேன்னா, பச்சை மிளகை பதப்படுத்தி காய வைக்கும் போது அது 1/3 அது சுருங்கிடும். இதற்கு என்ன நான் உரம் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரசாயன உரத்தை விரும்புகிறேன். நான் ஒரு இயற்கை விவசாயி. நெல் விவசாயமும் கூட நான் ஒரு பகுதியை இயற்கையில் தான் இன்னமும் பண்ணுறேன். பாரம்பரிய நெற்களை நிறைய நான் பயிரிட்டிருக்கிறேன். கருப்பு கவுனி, ஆத்தூர் குச்சலி சம்பா, ரத்தசாலி, இப்படி பல பயிர்களை நான் வச்சுருக்கிறேன். இப்போவும் கூட நான் நடவு பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் கூட எல்லாமே முழுமையாக நான் இயற்கைக்கு விவசாயத்தில் வரல, ஒரு பகுதி மட்டும்தான் நெல் விவசாயத்தில் இருக்கிறேன். ஆனால் மிளகை பொறுத்தவரையில் முழுமையாக அது இயற்கை விவசாயம்தான். மேம்படுத்தப்பட்ட சாண உரத்தை தான் இதுக்கு நான் பயன்படுத்துகிறேன். அது என்ன மேம்படுத்தப்பட்ட சாண உரம் அப்படிங்கிறதுனா பெரும்பாலும் உங்களாம் தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் நான் சொல்கிறேன். சாண உரத்தை ஒரு 2 டிப்பர் கொண்டு வந்து தோட்டத்தில் கொட்டிடுவேன். கொட்டின பின்னாடி நம்மளுடைய டிபார்ட்மெண்ட்டில் சேல் பண்ணுற அசோஸ்பைரல் லிக்விட் இருக்கு இல்லையா, அது பாஸ்போபாக்டீரியா, பொட்டாஸ் ஸ்டெபிலைசர், இப்படி இந்த நுண்ணுயிர்கள் பூராவும் கொண்டு வந்து அந்த கொட்டி வச்சிருக்க சாணத்தில் ஒரு 3 லிட்டர்லேருந்து 5 லிட்டர் வரையில் ஒவ்வொன்றும் கொண்டு வந்து அதில் கலந்துருவேன். தண்ணியில் கரைச்சி அதில் கொட்டி அதை கிண்டி வச்சுருவேன். அப்படி அந்த சாண உருவை கிண்டி வைக்கும்போது அதில் இந்த நுண்ணுயிர்கள் வந்து கோடிக்கணக்கான எண்ணிக்கையில் அதில் பெருகிடும். அந்த நுண்ணுயிர்கள் தான் நமக்கு தேவையானவைகள். அப்படி பெருகின பின்னாடி ஒரு 15 நாள் கரையில் அந்த சாண எரு வந்து மேம்படுத்தப்பட்ட சாண எருவாக மாறிடும். அதுக்கு பிறகு நான் வந்து மிளகு கொடிகளுக்கு அதை தான் எருவாக வைப்பேன். ஆக மிளகை வந்து ரசாயன முறையில் செய்கிறத விட அது எப்படி ஈல்டு இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இயற்கை முறையில் நான் செய்கிறேன், மிக சிறப்பாக இருக்கிறது. நல்ல லாபகரமாக நான் அந்த சமவெளியில் மிளகு பயிரிட்டு வரேன். மிளகின் மேலே எனக்கு அதிகமாக ஆர்வம் இல்லை. என்னடா மிளகு குறைச்சல் இருக்கே, இதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுங்கிறத பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது தான் கடைசியாக சயின்டிஸ்ட்டேருந்து தெரிஞ்ச விஷயம், பன்னீர் ரகத்துக்கு வெளிச்சம் தேவைங்கிறது. என்னுடைய தோட்டம் கொஞ்சம் நிறைய மரங்களை சூழ்ந்த தோட்டமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணேன்னா, சரின்னு இந்த வருஷம் பரிச்சாத்தமாக சென்ற ஆண்டு என்ன பண்ணாக்கா ஒரு 10-15 பலா மரங்களை வெளிச்சத்திற்காக வெட்டினேன். காய்க்காத தென்னை மரங்களையும் நுனி சிறுத்து போன தென்னை மரங்களையும் கொஞ்சம் குறைச்சிட்டேன். அப்படி குறைச்சும் போது தோட்டத்தில் நல்ல வெளிச்சம் வந்தது. அந்த வெளிச்சம் வந்த பின்னாடி தான் பன்னீர் ரகத்தினுடைய ஈல்டே மிக சிறப்பாக இருக்கிறது. ஆக தோட்டம் வந்து நல்ல சூழ்நிலை, தட்பவெப்பநிலை நல்லா இருக்கணும், ஈரப்பதத்தோடு இருக்கணும், ஆனால் வெளிச்சமும் உள்ளார வரணும். இது ரெண்டும் இருந்ததுன்னு சொன்னால் நம்ம மிளகை வந்து ஒரு லாபகரமாக சாகுபடி பண்ண முடியும். மிளகுனுடைய சாகுபடியில் வேறு என்ன தொழில்நுட்பங்கள் நம்ம பார்க்கணும்னு சொன்னாக்கா, மிளகை பதப்படுத்தும் முறையை நம்ம தெரிஞ்சுக்கணும். மிளகை பொறுத்த வரையில் மிளகு காய்ச்சி தொங்குது இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 6 மாதம் வரையில் இருக்கும் கொடியில். நம்ம பகுதியில் பூ எடுக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வடகிழக்கு பருவமழை ஓஞ்சா நம்மளுக்கு பூ வரும். அதாவது டிசம்பர் ஜனவரியில் மிளகு பூ வைக்க ஆரம்பிக்கும். பூன்னா திரி திரியாக அந்த பூ இருக்கும். அந்த பூவிலிருந்து பிஞ்சு எடுத்து முத்தி பழுக்கிறதுக்கு ஒரு 6 மாதம் காலம் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஜூன், மே ஜூனில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மிளகு கொத்து இருக்கு பாருங்க, அதில் ஏதாவது ஒரு பழம் இருக்கும். 1-2 பழுத்து சிகப்பு கலரில் பழுத்து வந்துடும். அப்படி பழுத்து வந்ததுன்னா அந்த மிளகுகள் முத்திருச்சுன்னு அர்த்தம். அதுக்கு பிறகு நம்ம அறுவடை பண்ணலாம். அறுவடை வந்து சும்மா அப்படியே கையால் அதை கிள்ளி எடுக்க வேண்டியதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்படி கிள்ளி எடுக்கும்போது அந்த அறுவடை எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்னை பொறுத்தவரையில் தென்னையில் வந்து ஒரு 30 அடிக்கு ஏறி இருக்குங்க.
ஆக நான் என்ன பண்ணுவேன், என்கிட்ட ஒரு 2-3 ஏணி வச்சுருக்கேன். 10 அடிக்கு ஒன்று, 20 அடிக்கு ஒன்று, 30 அடிக்கு ஒன்று ஏணி வச்சுருக்கேன். அந்த ஏணியை பயன்படுத்தி தான் அதை பிரிப்பேன். முதல்ல 10 அடி ஏணி வச்சு பிரிச்சிருவேன். அப்புறம் 30 அடி ஏணியை சாத்திக்கிட்டு அதில் பிரிச்சிருவோம். பெரிய அளவில் இதுக்கு ஆள் செலவெல்லாம் கிடையாதுங்க. பராமரிப்பு ரொம்பவுமே குறைவு தான். ஆக விவசாயத்தில் வந்து இந்த விவசாயத்தில் மட்டும்தான் ஆள் தேவை ரொம்பவும் குறைவாக இருக்கிறது. ஆக இதை மாதிரி ஹார்வெஸ்ட் பண்ண அந்த பச்சை மிளகெல்லாம் எடுத்துகிட்டு போய் பதப்படுத்தணும். அந்த பதப்படுத்துறதுங்கிற தொழில்நுட்பம் கூட எனக்கு ரொம்ப தாமதமாக தான் கிடைச்சிது. அந்த பதப்படுத்துறதுங்கிறது என்னன்னு சொன்னாக்கா, பச்சை மிளகு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் வீட்டில் நல்ல சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கணும். நல்லா கொதிக்க வச்ச சுடுதண்ணியில் இந்த பச்சை மிளகு இருக்குது பாருங்க, அது எல்லாம் துணியில் கட்டி அல்லது சாக்கில் கட்டி அப்படியே அது உள்ளார டிப் பண்ணி ஒரு நிமிஷம் எடுத்து வெளியில் கொட்டிடணும். இதுதான் பதப்படுத்துறதுங்கிறது. ஆக மிளகை, பச்சை மிளகை எடுத்து பின்னாடி ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு போன மிளகை நல்லா கொதிக்க வச்ச சுடுதண்ணியில் உள்ளார டிப் பண்ணி எடுத்து கீழே கொட்டிட்டோம்னா போதும். ஒரு நிமிஷம் அந்த சுடுதண்ணியில் அது இருந்தால் போதும். இருந்ததுன்னா நம்ம கீழே கொட்டின பிறகு பார்த்தோம்னா அந்த பச்சையாக இருந்த மிளகு கரேர்னு போயிடும். அதுக்கு பிறகு ஒரு 3 நாள் வெயிலில், நல்ல வெயிலில் ஒரு 3 நாள் 4 நாள் அது காய வைக்கணும். ஏன்னா அந்த காஞ்ச பிறகு தான் அந்த மிளகு வந்து தரமான மிளகாக இருக்கும். நம்ம சமவெளியில் மிளகு விளையக்கூடிய மிளகு எந்த வகையிலையும் வந்து மலை பிரதேசங்கள் விளையக்கூடிய மிளகுக்கு குறைவானதாக இருந்ததில்லை. இதனுடைய காரத்தன்மை அதை விட இன்னும் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். என்னுடைய மிளகை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய கொத்துலையும் எந்த விடுதலும் இருக்காது, தொடர்ச்சியாக மணிகள் கட்டியிருக்கும். அப்படி ஒரு கொத்தே பார்த்தீங்கன்னா பன்னீர் ரகங்கள்லாம் வந்து 6 to 7 centimetre அளவுக்கு அரை அடிக்கு மேலே அந்த கொத்து இருக்குது. ஆக இந்த சமவெளி பகுதிகளில் இது மிக சிறப்பாக நம்ம உற்பத்தி பண்ணலாம், வளர்க்கலாம், லாபகரமாக செயல்படுத்தலாம். இது ஒரு கமர்ஷியல் கிராப் தான். அடுத்தது இந்த இதை பொறுத்தவரையில் இதனுடைய விற்பனை என்ன செய்யலாம், விற்பனை வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேள்வி வரலாம். விற்பனைக்கு எனக்கு ஒன்றும் கஷ்டமே இல்லைங்க. நான் ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் இது மாதிரி மிளகு நான் தயார் பண்ண பிறகு போட்டேன்னு சொன்னேன்னாக்கா உடனடியாக சேல்ஸ் ஆகிடும். எந்த மிளகு என்கிட்ட தங்குறதே இல்லை. நல்ல லாபகரமான விலைக்கு விற்கிறேன். இயற்கையில் விளைஞ்சதுங்கிறதுனால நான் 700 ரூபாயிலேருந்து 800 ரூபாய் வரையிலும் அந்த மிளகை ஒரு கிலோ விற்கிறேன். ஆக அதனுடைய விற்பனை வாய்ப்பும் எதுவும் இல்லை. மிளகை பொறுத்தவரையில் எந்த நோய்வாய்ப்படக்கூடிய நிலையும் கிடையாது. இந்த மிளகு கொடிகளை வந்து ஆடோ மாடோ தீண்டாது. ஏன்னா இதனுடைய தோற்புத்தன்மை இந்த இலையை ஒரு மாதிரி இருக்கிறதுனால ஆடு இதை திங்காது. இதை நோய் தாக்குதல் ஏதாவது வருமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். அன்னைக்கு கருத்தரங்கத்தில் கூட ஒரு சயின்டிஸ்ட் பேசும்போது சொல்கிறாரு, கிட்டத்தட்ட ஒரு 20 வகையான நோய்களை பட்டியலிட்டார். இந்த நோய்கள்லாம் மிளகுல தாக்கும், அதுக்கான ரெமடியை அவங்க சொன்னாங்க. ஆச்சரியமாக பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் அந்த நோய்களில் எதையுமே நான் சந்திக்கலை. அந்த 20 விதமான நோய்களில் நான் எதுவுமே நான் சந்திக்கலை. அப்படி சந்திக்காததுக்கான காரணம் என்னங்கிறத நானாக யோசனை பண்ணும்போது என்னுடைய மேம்படுத்தப்பட்ட உரம் இருக்குல்ல, சாண இருக்கு பாருங்க, அதை நான் போடும்போது என்ன பண்ணுவேன்னாக்கா வேப்பங்கொட்டை தூளை அதில் கலந்து நிறைய போடுவேன். அந்த வேப்பங்கொட்டை தூள், அந்த கடலை புண்ணாக்கு அதெல்லாம் கலந்து அதில் போடும்போது அதனுடைய தரம் நல்லா இருக்குது. அதை வந்து பூச்சிகள் பெரும்பாலும் அன்றதில்லை. பெரும்பாலும் மிளகுல சொல்கிறது இந்த வேர்வாடல் நோய் வரும்னு சொல்லுவாங்க. அது அறவே இந்த பகுதியில் இல்லை. அதுக்கு காரணம் கூட நான் போடுற வேப்பங்கொட்டை தூள் தான் கூட நினைக்கிறேன். நிறைய பேர் வேப்பங்கொட்டையை கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தூளாக்கிறதுக்கான வழிமுறைகள் வந்து ரோட்டில் கொட்டி விடுவாங்க. போகிற பஸ்ஸு கிஸ்ஸு எல்லாம் அடித்து அது தூள் தூளாக அடிச்சுட்டு போயிடும். அதில் கூட அதனோட எண்ணெய் தன்மையெல்லாம் குறைஞ்சி போயிடும். அந்த டயரில் ஒட்டிக்கிட்டு பாதி போயிடும். அது மாதிரி நிலையெல்லாம் இல்லாமல் நான் அதை வேப்பங்கொட்டை என்ன பண்ணேன், பக்கத்தில் ஒரு மில்லில் கொடுத்து அரைக்க சொன்னேன். அதை அரைச்சி கொடுத்தாங்க. தூளை தவிடு மாதிரி அரைச்சி கொடுத்துட்டாங்க. அதை வெகு எளிதாக நம்ம உரத்தில் கலந்து மரங்களுக்கு வைக்கலாம். மிக சிறப்பான உரம் அது. அதே போல் நான் வந்து விவசாயியாக என்னுடைய மற்றொரு அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லணும். என்னென்னு சொன்னால், என்னுடைய தென்னை தோட்டத்தில் விழக்கூடிய அத்தனை மட்டைகள், கூராஞ்சி, பாலை அவ்வளவுமே ஒரு இடத்துல முட்டா நான் போட்டு வச்சுருப்பேன். போட்டு வச்சுருந்தேன் அதை பூரா என்ன பண்ணுவேன்னாக்கா, ஒரு நாள் நம்ம டிபார்ட்மெண்ட்டில் வேளாண்மை பொறியியல் துறை இருக்கு இல்லையா, அதில் வந்து ஸ்க்ரப்பர் அண்ட் பல்வரைசர்னு ஒரு மிஷின் இருக்குது. டிராக்டரில் இணைச்சி அதை எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்கள்ட்ட ஒரு மணிக்கு 500 ரூபாய் தான் வாடகை. ஒரு 500 ரூபாய் வாடகை வீதம் ஒரு 3 மணி நேரம் கட்டிடுவேன். 1500 ரூபா பணம் நம்ம கட்டிட்டோம்னா அதை நம்ம தோட்டத்துக்கே கொண்டு வந்து நம்ம இடத்துலேயே அந்த மட்டைகள் பூராவே தூள் தூளாக அடித்து கொடுத்துருவாங்க. அந்த மிஷினுக்குள்ளே எல்லாத்தையும் நம்ம விட்டோம்னாக்கா ஈவன் மட்டை கூட தேங்காய் மட்டை கூட தூள் தூளாக போயிடுது. அடித்து தூள் தூளாக்கி வெளியில் அனுப்பிடுது. அதை நம்ம மேம்படுத்த சாண உரம் பண்ணும்போது அதையும் சேர்த்து கலந்து தான் நான் பண்ணுவேன். இதை வந்து ஒரு இடத்துல முட்டை கொட்டி அது மேலே சாணியை போட்டு மூடிவிட்டு அதை வச்சிருந்தோம்னா ஒரு வருஷத்துக்குள்ளே அருமையாக மக்கின பொருளாக அது கிடைச்சிரும். ஆக தென்னை விவசாயிகள் இதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். உங்களுடைய மிளகு சாகுபடிக்கான ஆரம்பத்தை நீங்கள் பண்ணுங்கள். மிக சிறப்பாக மிளகு சாகுபடி இந்த பகுதியில் வருது. நானே ஒரு இந்த வகையை பொறுத்தவரையில் நானே ஒரு வெற்றி விவசாயி தான். என்னால் லாபகரமாக பண்ண முடியுதுங்கிறத நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் ப்ரூவ் பண்ணுறதுக்கு 10-12 வருஷம் ஆச்சு. ஆனால் உங்களை பொறுத்தவரையில் நான் என்னென்ன தப்பு பண்ணணுமோ அதையெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்ல முடியும். அதனால் நீங்கள் வந்து ஒரு 5 வருஷத்துலேயே கண்டிப்பாக கமர்ஷியலாக நீங்கள் வந்து மிளகு சாகுபடி செய்ய முடியும். நன்றி.